யாழ்ப்பாணம் புங்குடுதீவை பிறப்பிடமாகவும் கனடா Mississauga வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சண்முகநாதன் ஐயம்பிள்ளை அவர்கள் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று கனடாவில் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ஐயம்பிள்ளை அன்னபூரணம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கிருஷ்ணசுவாமி சிங்காரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், மோகனா அவர்களது அன்பு கணவரும், சாந்தி, ரேவதி, திவ்யா ஆகியோரின் அன்பு தந்தையும், அன்பழகன், மகேஸ்வரன் ஆகியோரின் பாசமிகு மாமாவும், காலம் சென்ற பராசக்தி, கமலாவதி ஆகியோரின் அன்பு சகோதரரும், கனகரட்னம், ராசலிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சுந்தரராஜ், தனலட்சுமி, ஜனார்த்தனன், ஜானகி, அம்புஜம், ராஜகோபால், கமலா, பத்மா, கிருஷ்ணகுமாரி ஆகியோரது அன்பு மைத்துனரும், சரஸ்வதி, கிருஷ்ணசுவாமி, சங்கரபாணி, நாகரத்னம், சுபா, அலெக்சாண்டர், ராஜ் ஆகியோரது அன்பு சகலனும், ஹெய்சி, வின்ஸ்லி, துயானா, ஸ்னேகா ஆகியோரின் பாசமிகு தாத்தாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.